liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவினர் Formula 4 கார் பந்தயத்தை தடை செய்ய கோரி நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து முத முத இதை நைட்டு இதை நடத்துறதுனால வரவேற்கலாம். அதை இப்படி கொண்டு அதாவது முழுமையாக வருதுன்னு சொன்னோம்னா வரவேற்கணும். படக்குன்னு எதையுமே அவாய்ட் பண்ணி முடிச்சிடக்கூடாது. பின்னால் அதனுடைய இதை முடிவு பண்ணிட்டு அதில் ஒரு நல்லது கெட்டதுன்றது அப்புறம் தெரியும். அப்புறம் அதுக்கடுத்து முடிவு எடுக்கலாம். ஆனால் ஆரம்பத்திலே நம்ம அதுக்கு தடை போடுறது தவறு. அவங்க செய்கிறது நன்மையான காரியம். அதாவது அது அந்த பெருமைக்காகத்தே நம்ம இதை செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ இந்த பெருமையாக பேசுகிறாங்க இல்லையா, இது ஓகே பண்ணக்காண்டி தான் மற்ற நாடுகள் நம்மளை வரவேற்குது. இதை நம்மளும் மறுதளிச்சிருந்தோம்னு சொன்னோம்னா இது பேச்சுக்கே இடமெல்லாம் போயிருக்கும். அவங்க அதை செஞ்சதுனால தான் உலக நாடுகள் பூரா நம்மளை திரும்பி பார்க்குது. அப்படி திரும்பி பார்க்குற ஒரு நிலையை உருவாக்குனது இதனால தான்.
இது கண்டிப்பாக பெருமைப்படக்கூடிய விஷயம். அதாவது இது வந்து வேர்ல்டு அளவுக்கு நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இது. எப்படி இந்தியா அளவுக்கு அல்ல, வேர்ல்டு அளவுக்கு நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸ்டாலின் அவர்களை எல்லாருமே கொஞ்சம் யார் அவருக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இது.
அவங்க அரசியல் ரீதியாக கூட பண்ணலாம். பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து அவங்க அரசியல் ரீதியாக கூட இந்த மேட்டரை அணுகலாம்.
இதை பற்றி high court தீர்ப்பு கொடுத்துருக்குது. அதை வரவேற்கிற வேறு ஒன்றும் கிடையாது. ஆசியா கண்டத்தில் இப்போ தான் வந்து முதல் முறையாக நடக்குது. அதை வந்து பெரும்பாலும் வரவேற்கிறேன் நான். ஏன்னா நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான். அதாவது ஸ்போர்ட்ஸுன்றது இந்தியாவில் வரணும், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா பெருமைப்படுறேன், அதை பாராட்டுறேன். அதை அதாவது பெருமைப்படுறது வேறு. அங்கே அவங்க வர போகிறாங்க, கார் ஓட்ட போகிறாங்க, வந்து பரிசு வாங்கிட்டு போக போகிறாங்க, அப்ரிஷியேட் பண்ணுறேன் அதை.
ஆக்சுவலி இந்த formula race வந்து ஏற்கனவே நாம் பண்ண வேண்டியது. அது ஒரு டைம் வந்து ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு எடுத்துகிட்டு போயிட்டார். நாம் பண்ண வேண்டியது தான் அது. அந்த டைமில் அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அது இப்போ நமக்கு ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு, பண்ணுறாங்க. இதில் எனக்கு கூட ஒரு சின்ன கருத்து என்னென்னா, இதை சிட்டி உள்ளே வைக்கிறத விட ஒரு அவுட்டரில் செய்யலாமான்னு I don't know. எனக்கு இது கரெக்டாக தப்பான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது மக்களுக்கு தொல்லை இல்லாத வேறு எங்கேயாவது வைக்கலாமா அப்படின்ற எண்ணம் எனக்கு கூட இருக்குது. வச்சிருக்கலாமோ, வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுது. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நாட்டோட முன்னேற்றத்திற்கு டூரிசத்தை டெவலப் பண்ணணுன்னா இதெல்லாம் கண்டிப்பாக தேவை தான். இதை கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். Formula 4 இங்கே நடக்கிறது வந்து இப்போ ராமதாஸோட பேட்டியை கூட பார்த்தேன். ஃபார்முலா 4ஆல் நிலா இதுவாகிடுமா, மழை வந்துருமா, அப்படி இப்படின்னு பேசினார். இது வந்து ஒரு சிலர் அப்படி தான் பேசுவாங்க, அவங்களுடைய பொறாமையின் காரணமாக அந்த மாதிரி பேசுவாங்க. uthayanithi நடத்துறதுனால இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராக uthayanithi ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து புதுசு புதுசாக வர்றது வந்து நல்லது தான்.
ஃபார்முலா கார் பந்தயம் வந்து தெற்காசியாவிலே தமிழகத்தில் தான் இப்போ முதல் முறையாக இரவு கால் பந்தயம், இது கார் பந்தயம் நடக்கிறது. இந்த பந்தயம் என்பது ஏற்கனவே அவங்க திட்டமிட்டு அதெல்லாம் நடக்கும்போது ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் போட்டு ஏற்கனவே தள்ளி வச்சாங்க. இப்போ திரும்பவும் வழக்கு கோர்ட்டில் வழக்கு போட்டு கோர்ட்டில் சில நிபந்தனைகளோடு அந்த பந்தயத்தை நடத்தலாம், நீங்கள் நடத்தணும், போக்குவரத்துக்கெல்லாம் ரொம்ப இடையூறு இல்லாமல் நீங்கள் நடத்தணும்னு சொல்லி கோர்ட்டே உத்தரவு போட்டு அந்த நிபந்தனைகளை இந்த தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டு அதுதான் அந்த இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, இங்கே எல்லாமே இதை நடத்தக்கூடாது, இதனுடைய அந்த கார் பந்தயம் தெற்காசியாவிலேயே ஒரு முக்கியமான முதல் கார் பந்தயம் இரவில் தெற்காசியா, அதாவது போர் கார் பந்தயம் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் இது தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை கொடுக்கும். தமிழர்களுடைய மத்தியில் உலக லெவலில் தமிழர்களுடைய பெருமை அதிகமாக போய் சேரும். இதெல்லாம் சேரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால்தான் மேலும் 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 அவர்கள் கொண்டு போய் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஏற்கனவே அனுமதி பெற்ற கார் பந்தயத்தை நடத்த விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது தமிழகத்துக்கு பெருமை தானே ஒழிய தமிழகத்துக்கு இழிவு இந்த பந்தயம் நடத்துவதனால இல்லை. இதனால் ஆனால் ஒரு தனியார் நடத்துகிறார்கள், தமிழ்நாடு அரசு அதை பாதுகாப்பு கொடுக்கிறது. இதுதான் அதில் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறு வராமல் அது நடத்தணும் அப்படிங்கிறது தான் கோர்ட்டும் சொல்லியிருக்கு.
இதெல்லாம் ஒரு விளம்பரமாக தான் பார்க்குறோமா. அவங்களுக்கு ஒரு விளம்பரம் வேணும், அதுக்காக பார்க்குறோம். இது uthayanithi பண்ணாலும் வருதுமா. இதெல்லாம் ஒரு ஈகோ ப்ராப்ளம் தான் எல்லாம்.
பாஜக வந்து அப்பத்துலேருந்தே அப்படிதாம்மா. ஃபஸ்ட்டு வந்தவொடனே பணம் செல்லாதுன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சட்ட உரிமை குடிமை சட்டம் என்னமோ போட்டாங்க. குடியுரிமை சட்டம்னு போட்டாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பாஜக எல்லாமே போடும். ஏன்னா 3 ஆட்சி, மூணாவது ஆட்சி அவங்க சொல்கிறது தான் சட்டம். நம்மெல்லாம் வந்து அவங்களுக்கு அடிமை தான்.
பாஜக எதுக்கு தான் வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க? அவங்க எப்பெல்லாம் வந்து திமுக அரசு எதை எது செய்யுதோ அப்பெல்லாம் அவங்க வழக்கு தொடுக்க தான் செய்வாங்க. இதெல்லாம் நான் சாதாரணமாக நடக்கிற ஒன்று தான். பாஜக இதே வேலை தான். அவங்களும் நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. இதோ இப்போ இந்த கல்விக்கு உதவித்தொகையும் நமக்கு நிறுத்தி வச்சுக்கிறாங்க. அந்த தேசிய கல்விக் கொள்கையில் நம்ம சேர்ந்தாதான் அது நிதி கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அவங்க எதை தான் அவங்க நமக்கு ஃபேவராக பண்ணுறாங்க. நாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டால் தானே, நம்ம தான் அவங்களுக்கு ஓட்டே போடுறது இல்லையா? அதனால் நமக்கு இவர் யார் அன்புமணி சொன்ன மாதிரி 25 தொகுதியில் ஓட்டு போட்டால் தான் நமக்கு செய்வாங்களோ என்னவோ. அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த மனசும் இல்லை. இதை போராடி தான் பெற வேண்டி இருக்குது. இல்லை இல்லை இல்லை, uthayanithi நடத்துறதுனால தான் இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்குவாங்க. அவங்களுக்கு வந்து dmkவில் இருக்கிற உதயநிதியோ ஸ்டாலினோ எதையும் முன்னெடுத்து செஞ்சிடக்கூடாது. அதனால தான் அவங்க அப்படி செய்கிறாங்க. வேறு யாருன்னா செஞ்சால் கூட இதை சும்மா கண்டு காணாத மாதிரி போவாங்க. உதயநிதியும் ஸ்டாலினும் செஞ்சிடக்கூடாது இதை. அது அவங்க அதில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. நம்ம முதலமைச்சர் எது செஞ்சாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. இதையே சொல்லலையா, கல்வியில் கல்வி உதவித்தொகையெல்லாம் தராங்களே, இந்த நான் முதல்வன் திட்டம் இதெல்லாம். இதுக்கே நேற்று bjp லீடர் ஒருத்தர் டிவியில் பேசுகிறாரு, இதெல்லாம் உங்கள் திட்டமா எங்கள் திட்டமான்னு கேட்குறாரு. எங்கள் திட்டமானா நீ இது வரைக்கும் bjp ஆள்ற மாநிலத்தில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது தானே, இது வரைக்கும் பண்ணவே இல்லைல்ல, இவர் தானே பண்ணியிருக்காரு. சும்மானாலும் எங்கள் திட்டம், அதனால தான் நாங்கள் அப்படி இப்படின்னு எதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜம்தான், இதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
ஃப்யூச்சர் நல்லா இருக்குமா? தமிழ்நாடு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், chennai ஃப்யூச்சர் நான் எல்லாத்துலேயும் சொல்லிகிட்டே இருக்கேன் தான்.
99% கார் பந்தயத்துக்கான எல்லா வேலைகளும் முடிவு பெற்றது, எல்லாம் நடக்க போயிடுது. இன்றைக்கி 7 மணிக்கு அந்த கார் பந்தயனுடைய ஃபார்முலா கார் பந்தயனுடைய தகுதி சுற்று ஆரம்பிக்க போகிறாங்க. இதை போய் தடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்வது என்பது முழுக்க முழுக்க அரசியலை ஒழிய பொது நோக்கம் அல்ல. தமிழகத்தில் எது ஒரு நன்மை நடந்தாலும் சரி, தெற்காசியா கூட்டமைப்பு மாநாடுகள் நடந்திருக்குது, விளையாட்டு போட்டிகள் நடந்திருக்குது, எத்தனையோ நடந்திருக்குது. இந்த மாதிரி இந்த கார் பந்தயத்தை தெற்காசியாவிலே முதல் முதலாக இந்த நடைபெறுகின்ற கார் பந்தயம் வெற்றி பெற்று வரும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேர் வந்துவிடும், தமிழகத்துக்கு பேர் வந்துவிடும். இதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இது நடந்து சிறப்பாக நடைபெற்று வெற்றி பெற்று விட்டதுன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டாலின் உட்பட எல்லாருமேக்கு ஒரு சந்தோஷம் வரும். உலகளவில் இந்த கார் பந்தயம், ஃபார்முலா கார் பந்தயம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொல்லி மற்ற மாநிலங்களில் கூட அதை நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். இதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
அது வந்து தங்களுடைய கட்சி இங்கே செயல்படுதுன்றதை காமிக்கிறதுக்காக செய்கிறாங்க. அவங்க நாங்கள் இருக்கிறோம், அதுக்காகத்தான் ஆப் நடத்திருக்கேன். இது ஒன்றும் முடியாதுன்னு சொல்றதுக்காக இல்லை, நாங்களும் இருக்கிறோம். அப்படி இப்படி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சா தான் இதை இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு கொஸ்டினுக்கு தான் அந்த இடம், அதுக்காகத்தான் அவங்க உருவாக்குறாங்க. அது வந்து பொலிட்டிக்கலில் எத்தனையோ விதங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து உள்ளே போக முடியாது. நம்ம வந்து ஒரு பொதுவான கருத்தாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இதில் இன்னவங்க தான் செய்கிறாங்க, இன்னவங்க செய்கிறாங்கன்றதை நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு நல்ல காரியம் செய்கிறாங்கன்னா அது யாராக இருந்தாலும் செய்யணும். இதில் நீங்கள் தான் செய்யணும்னு சொல்ல முடியாது. அதை யாருமே செய்யலாம். நல்லது செஞ்சாங்கன்னா வரவேற்கணும். அதுதான்.
மக்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய நெருக்கடி இல்லைம்மா. இது சாட்டர்டே சண்டே தான் நடக்குது, இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. நான் கொரோனாக்கு அப்புறம் சண்டேலெல்லாம் வந்து மக்கள் வெளியே பெருசாக வர்றதே கிடையாது. அதனால் ஒன்றும் சண்டேல நடக்கிறதுனால இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதே ஏடிஎம்கே செஞ்சிருந்ததுன்னா வாயை மூடின்னு இருந்திருப்பாங்க. இதை dmk செய்யவே இல்லாத குறையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க.
அதாவது இவங்க நாட்டில் வந்து சமயத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். இவங்க வந்து முதல்ல வந்து மதத்துக்குரிய பிரிவினை, இவங்க வந்து திராவிடர் கழகம்னும் போது மதத்துக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் குறுகிய நோக்கத்தோடு பார்த்தாங்க. அப்படி இல்லை, இது நாங்கள் சமத்துவமாக எல்லா மதத்தோடு பார்க்குறோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளில் அவங்க இந்த இதை செய்கிறாங்க. செய்கிறதுனால மக்கள்கிட்ட சரி இப்போ இந்து மதத்துக்கும் மதிப்பு கொடுக்குறாங்கன்றதை இதன் மூலமாக வெளிப்படுத்த முடியும். அது வந்து அவங்களுக்குரிய சாதகமான இந்த அரசு செயல்படலைன்றதுக்காக அவங்க செய்யலாம். மக்கள் அதை அவங்க உணரணும், மேலே இருக்கவங்க உணரணும். கீழே இருக்கவங்க எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மக்கள் பார்வையை கொண்டாந்தாங்கன்னா இவங்களுடைய எதிர்காலத்தில் இவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும்.
இப்படி மத எழுச்சிக்காக தானே மக்கள் அவங்க மேலே கொஞ்சம் மெருப்புத்தே அப்புறம் உருவாக்குவாங்க. அதுதான் அதுக்கு இடம் இல்லாமல் அவங்க வரவேற்று சரி அவங்க செய்கிறத செய்வோம், மக்கள்கிட்ட நம்ம முதல்ல ஃபீல்டில் இறங்கணும்னு அவங்க இறங்கி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
இதெல்லாம் வேணுமா? இதெல்லாம் நடந்தால் தான் ஒரு உலகத்தரத்துக்கு ஒரு நாடு முன்னேற்றம் அடையும். இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு Formula 4 இங்கே நடக்குதுன்னா தமிழ்நாடை பற்றி தெரியும், Chennai யை பற்றி தெரியும். இதெல்லாம் நடக்க வேண்டியது தான். இந்த சும்மா வந்து இந்த என்னமோ சொல்லுவாங்களே, இந்த பிற்போக்குவாதிங்க வந்து ஏதாயிலும் ஒரு குறையை கண்டுபிடிச்சிக்கிட்டு எதையாவது சொல்லிகிட்டு இருப்பானுங்க. முற்போக்குவாதிங்க அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நடக்க வேண்டியது தான். என்ன மக்களுக்கு கொஞ்சம் இடையூறு இல்லாமல் நடந்தால் சந்தோஷம்தான். ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறதுனால ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. அவங்க நினைக்க மாட்டாங்கம்மா. இந்த தமிழ்நாட்டை அவங்க நம்ம இந்தியாவிலேயே அவங்க சேர்த்துக்கலையே. அண்ணாதுரை சொன்ன மாதிரி தான் தனிநாடுன்ற கோரிக்கை அப்படியே இருக்குது அப்படின்னு அண்ணாதுரை அன்றைக்கி சொல்லிட்டு போனார். அந்த கோரிக்கை அப்படியே இருக்குது இன்னைய வரைக்கும். அது அப்படியே தான் இருக்குது. அவங்க நினைக்கவும் மாட்டாங்க. இவங்க இல்லை, அவங்க வந்தாலும் நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க நம்மளை வந்து ஒரு இந்தியனாக மதிக்கவே மாட்டாங்க. அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க.